அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த செப்டம்பர் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது இந்த செப்டம்பர் மாதம் கடக ராசி மற்றும் கடக ராசியுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கும் இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த செப்டம்பர் மாதத்துல நவ கிரகங்கள் எந்தெந்த இடங்கள்ல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கு, நமக்கு ஃபேவரா இருக்கா அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் டீடைலா பாத்துடலாம். முதலாவது அந்த மாதத்தோட பிகினிங்ல புதன் பகவான் நம்முடைய ராசியிலேயே சஞ்சாரம் செய்வார். அதாவது நம்முடைய சுயஸ்தானத்துல புதன் சஞ்சாரம் அப்படிங்கிறது ஒரு நான்கு நாட்கள் மட்டும் இருக்கும். அடுத்ததாக நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் ஆட்சியோட சஞ்சாரம் செய்றாரு. மேலும் மூன்றாம் இடத்துல சுக்கிரன் நீச்சம், மேலும் கேது பகவானோட இணைந்து சஞ்சாரம் செய்றாரு. அடுத்தது பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல சனி வக்ரம். அஷ்டம சனியுடைய பாதிப்பு இப்ப குறைஞ்சிருக்கும். ஏன்னா சனி வக்ரம் அடையும் போது பலம் இழந்துருவாரு. ஆகவே அஷ்டம சனியுடைய பாதிப்பு இந்த காலகட்டங்களில் நமக்கு பெருசா இருக்காது. அது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கு. அடுத்ததாக ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான், பதினோராம் இடத்துல குரு பகவான், பனிரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான். இந்த செப்டம்பர் மாதத்துல மாத கிரகங்கள் ஏதாச்சும் டிரான்சிட் பண்ணுதா அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டா நான்காம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசியிலிருந்து நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சூரிய பகவானோட கன்ஜெக்ஷன் ஆயிடுவார். ஆட்சியோடு இருக்கிற சூரியனோட புதன் வந்து கன்ஜெக்ஷன் ஆயிடுவார். அதனை தொடர்ந்து பார்த்தோம்னா மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா பதினாறாம் தேதி சூரிய பகவான் நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சுக்கிரன், கேது இந்த கிரகங்களோட போய் கன்ஜெக்ஷன் ஆயிடுவாரு. பிளஸ் குரு பார்வையில் இருப்பாரு. சோ அதுவுமே நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா தான் இருக்கு. அதனை தொடர்ந்து கரெக்டா பதினெட்டாம் தேதி சுக்கிர பகவான் நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஆட்சி ஆகிறாரு. ஆகவே நீச்சத்திலிருந்து ஆட்சி ஆகிறாரு. சோ அது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கும். பதினெட்டாம் தேதிக்கு மேல நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்கு. ஃபைனலா இருபத்தி மூன்றாம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சூரியனோட மீண்டும் கன்ஜெக்ஷன் ஆயிடுவாரு. இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்திற்கான கிரக அமைப்பு. இந்த கிரக நிலைகளை வைத்து இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீடைலா பார்க்கலாம். முதலாவதா நம்முடைய தொழில் மற்றும் உத்தியோகம் இது சார்ந்த விஷயங்கள் இந்த மாதத்துல எப்படி போக போகுது அப்படின்னு பார்க்கும்போது பத்தாம் இடத்து அதிபதி பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. அதாவது செவ்வாய் நமக்கு பத்தாம் இடத்து அதிபதியா வருவாரு. அவர் பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்துல மறைஞ்சிருக்காரு. அது கொஞ்சம் வீக்னஸா இருக்கு. மேலும் பதினோராம் இடத்துல குரு நமக்கு ரொம்ப ஃபேவரா தான் இருக்காரு. ஒன்பதாம் இடத்துல இருக்கிற ராகு அதுவும் கொஞ்சம் மைனஸ். ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல அந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாச்சும் விரைய செலவுகள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. எனவே ஆல்ரெடி ஏதாச்சும் உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த உத்தியோகத்துல கொஞ்சம் கண்ணும் கருத்துமா பொறுமையோட செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த மாதத்துல அந்த உத்தியோக நிமித்தமா ஏதாச்சும் வெளியிடங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இடமாற்றம் ஒரு சிலருக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல செய்யக்கூடிய அந்த உத்தியோகத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அதாவது உங்களுடைய வேலையை ரெண்டாவது மனிதரை நம்பி ஒப்படைக்க கூடாது. அதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்த தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல இந்த மாதத்துல நிறைய பேருக்கு என்ன தூண்டல் எப்படி வரும்னாக்கா, எதுலயாச்சும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், ஏதாச்சும் ஒரு புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், அப்படி இல்லைனாக்கா இருக்கிற தொழிலை விட்டுட்டு வேற ஏதாச்சும் நம்ம சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படிங்கிற சிந்தனைலாம் அதிகமா வரும். இந்த மாதத்தை பொறுத்தளவுல உத்தியோகம் நிமித்தமா பெரிய அளவிலான இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணக்கூடாது. ஸோ அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அப்படியே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஆகணுங்கிற கட்டாயத்துல இருக்கீங்கன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணி உங்களுக்கு என்ன தசா புக்தி நடக்குது, ஃபேவரா இருக்குமா, அது இப்போ நம்ம போடுற ப்ராஃபிட்டை நம்ம ரிட்டர்ன் எடுக்க முடியுமா அப்படிங்கறத ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல தொழில் ரீதியா பெரிய அளவிலான இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணக்கூடாது. ஸோ அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்தது பார்த்தோம்னாக்கா அந்த உத்தியோக நிமித்தமா பார்க்கும்போது உத்தியோகத்தை நம்ம ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணலாமா, பார்த்துட்டு இருக்க உத்தியோகத்தை வேற ஏதாச்சும் நம்ம புதுசா ஏதாச்சும் ட்ரை பண்ணி வருமானத்தை அதிகப்படுத்துற மாதிரியான ஏதாச்சும் ஒரு உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணலாமான்னு சிந்தனை ஓடும். அதுலயும் நம்ம கவனமா இருக்கணும். ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க உத்தியோகத்தை விட்டுட்டு அடுத்த உத்தியோகத்தை ட்ரை பண்ணலாம்னு முயற்சி பண்ண வேணாம். இருக்கிறத மூவ் ஆன் பண்றது சிறப்பான பலன்களை செய்யும். அப்படியே நீங்க கட்டாயமா ஏதாச்சும் சேஞ்சஸ் எதிர்பார்க்கறீங்கனாக்கா ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க விஷயத்தை தொடர்ந்துகிட்டே சைட்ல ஏதாச்சும் தேடிக்கிட்டு இருங்க. அதுக்கான முயற்சிகளை வேணா செய்யலாம். ஏன்னா மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறதுனால நிறைய முயற்சிகளை செய்யலாம். மேலும் நிறைய முயற்சிகளை செய்து செய்து ஒரு சிலர் துவண்டு போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா கேது மூன்றாம் இடத்துல இருக்கும்போது நிறைய முயற்சிகள் எடுக்க வைப்பார். புது புது விஷயங்களை இறங்கி அதுல புது புது விதமான அனுபவங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. எனவே இந்த தொழில் ரீதியாகவும் சரி உத்தியோக ரீதியாகவும் சரி முயற்சிகள் எடுக்கலாம். முக்கியமான மாற்றங்களை இந்த மாதத்துல செய்ய வேண்டாம். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப அவேர்னஸா இருக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல. அடுத்தது பார்த்தோம்னாக்கா நம்முடைய பொருளாதார சூழ்நிலை இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பனிரெண்டாம் இடத்துல செவ்வாய், பொதுவா செவ்வாய் பனிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது அளவுக்கு மீறிய செலவு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த பொருளாதாரம் சார்ந்த சூழ்நிலைகளை இந்த மாதத்துல கொஞ்சம் பக்குவமா நீங்க பராமரிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் பனிரெண்டுல இருக்கும்போது அளவுக்கு மீறிய செலவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கண்ணும் கருத்துமா அந்த மாதத்துல செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பா பார்த்தோம்னாக்கா இரண்டாம் இடத்துல சூரியன் ஆட்சியோட இருக்காரு. ஆகவே இந்த ஃபேமிலி ரிலேட்டடா ஏதாச்சும் நீங்க இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்கு செலவுகளை மேற்கொள்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆல்ரெடி இருக்கிற அந்த வீடுகளை பராமரிப்பு செய்யறது, பழுது பார்த்தல் செய்யறது, வீட்டை அழகுபடுத்துறது, இது சார்ந்த வகையில விரை செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுலயும் புதன் பார்த்தோம்னா மாதத்தோட ஃபர்ஸ்ட் வீக்லயே டிரான்சிட் ஆகி சூரியனோட வந்து கன்ஜெக்ஷன் ஆயிடுறாரு. ஆகவே குடும்ப சூழ்நிலை ரீதியா ஏதாச்சும் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுலயும் இந்த அஷ்டம சனி கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறதுனால குடும்பத்துல இருந்து வந்து அந்த குழப்பமான கலக்கமான சூழ்நிலை எல்லாம் கொஞ்சம் குறையும். குடும்பத்துல இருந்த நெருக்கடியான சூழ்நிலை எல்லாம் குறையும். குடும்பத்தை இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்கான சில முக்கியமான முடிவுகளையும் முக்கியமான செலவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். மற்றபடி அதிகப்படியா இருந்து வந்து அந்த பிரஷர்ஸ் எல்லாம் குறையும். மன உளைச்சலான சூழ்நிலை எல்லாம் அந்த மாதத்துல குறைஞ்சிரும். எனவே பொருளாதாரம் ரீதியா வரவும் இருக்கு, செலவும் இருக்கு. ஏன்னா பதினோராம் இடத்துல குரு நமக்கு ஏதோ ஒரு வகையில பொருளாதாரத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. ஆனா என்ன இந்த மாத கிரகங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறதுனால பண பற்றாக்குறை அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் இருக்கும். ஆனா அதை நீங்க ஹேண்டில் பண்ற விதம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். எனவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல செலவு அதிகமா இருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால பொருளாதாரம் வருதுன்னா அதை கரெக்டா பிளான் பண்ணி அதை செயல்படுத்துறது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக குடும்ப சூழ்நிலையை பொறுத்தளவுல இந்த மாதத்துல இரண்டாம் இடத்துல சூரியன் புதன் கன்ஜெக்ஷன் இருக்கும். இது ஒரு வகையில நமக்கு யோகமா இருந்தாலும் இன்னொரு வகையில நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா இரண்டாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது குடும்பத்துடைய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது பலமாக ஆரம்பிக்கும். குடும்பத்தில இருந்த ரொம்ப பிரச்சனைகரமான சூழ்நிலைகள்லாம் இந்த மாதத்துல சரி செய்யப்படும். அதே சமயத்துல இரண்டாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது இந்த பேச்சு வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். பேசுற விஷயங்கள்ல கொஞ்சம் பொறுமை காக்குறது நல்லது. அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. சோ இதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்தளவுல குடும்ப ரீதியா நல்ல வளர்ச்சி இருக்கும். குடும்பத்தில இருந்த குழப்பம் கலக்கலாம் அந்த மாதத்துல நிச்சயமா விலகிடும். சோ அதுக்கு ஒரு ஃபேவரான மாதமா இருக்கு. அடுத்தா திருமண முயற்சி மற்றும் திருமண வாழ்க்கை இது சார்ந்து இந்த மாதம் எப்படி கொண்டு போக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்தை பொறுத்தளவுல சனி வக்ரமா இருக்காரு. ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல போய் அமர்ந்து வக்ரமா இருக்காரு. சோ அது நமக்கு ஒரு வகையில அட்வான்டேஜ் தான். அதுலயும் குரு பார்வை அப்படிங்கிறது ஏழாம் இடத்து மேல பதியுது. தன்னுடைய ஒன்பதாவது பார்வையை குரு பகவான் ஏழாம் இடத்துல பதிக்கிறாரு. எனவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல அஷ்டம சனியுடைய பாதிப்பு குறைந்திருக்கு அப்படிங்கிறதுனால இந்த திருமண முயற்சியில நல்ல செய்திகளை இந்த மாதத்துல நிச்சயமா எதிர்பார்க்கலாம். அதுலயும் ஃபேமிலியில எல்லாம் பார்த்தோம்னா இந்த திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள்லாம் இப்ப எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுவே இந்த திருமணம் சார்ந்த வகையில நமக்கு கொஞ்சம் பாசிட்டிவான ரிசல்ட் இந்த மாதத்துல நிச்சயமா எதிர்பார்க்கலாம். அதுலயும் குறிப்பா பார்த்தோம்னாக்கா பதினெட்டாம் தேதிக்கு மேல ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்க எதிர்பார்க்கலாம். ஏன்னா வந்துட்டு சுக்கிரன் நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல நீச்சமா இருப்பாரு மாதத்தோட ஸ்டார்டிங்ல. அதாவது பதினெட்டாம் தேதி வரைக்கும் நீச்சமா இருப்பாரு. சோ அந்த டைம் பீரியட்ல ஏதாச்சும் முயற்சி எடுக்கிறதுக்கே தயக்கம் வரும், பயம் வரும், அடையாளம் புரியாத ஒரு மன வருத்தம் அப்படிங்கிறது ஏதோ உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா பதினெட்டாம் தேதிக்கு மேல சுக்கிரன் ஆட்சி ஆயிடுவாரு. அதுவும் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஆட்சி ஆயிடுவாரு. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல உங்களுடைய முக்கியமான பிளானிங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். குறிப்பா திருமணம் சார்ந்த விஷயங்கள் பதினெட்டாம் தேதிக்கு மேல முக்கியமான முடிவுகளை செய்யறது, முக்கியமான மாற்றங்களை செய்யறது நல்ல ஒரு ரிசல்ட்டை நமக்கு இந்த மாதத்துல நிச்சயமா பெற்றுக் கொடுக்கும். அடுத்தா திருமண வாழ்க்கையை பொறுத்தளவுல அஷ்டம சனியுடைய பாதிப்பு குறைந்திருக்கு அப்படிங்கிறதுனால வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த அந்த கருத்து போராட்டங்கள் அந்த மாதத்துல கொஞ்சம் குறையும். அதே சமயத்துல இந்த மாதத்துல சூரியன் இரண்டாம் இடம், விரையாதிபதி இரண்டாம் இடம் அப்படிங்கிறதுனால வாழ்க்கை துணையோட எந்த ஒரு கருத்து வேறுபாடு இல்லாம வாக்குவாதம் இல்லாம கொஞ்சம் நியூட்ரலா மூவ் ஆன் பண்றது சிறப்பு. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது நல்ல பலன்களை கொடுக்கும். மற்றபடி நீண்ட நாளா இருந்து வந்த மன வருத்தமான சூழ்நிலை, வாழ்க்கை துணை சார்ந்த வகையில இருந்து வந்த குழப்பகரமான சூழ்நிலை, இது எல்லாமே இந்த மாதத்துல விலகிடும். அது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கு. ஏன்னா குரு பார்வையில ஏழாம் இடம் இருக்கு அப்படிங்கிறதுனால வாழ்க்கை துணையோட ஒரு சில கருத்து போராட்டம் இருந்தாலுமே அது பெருசா உங்களை பாதிக்காது. மறைமுகமா வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகி ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை அனுபவிக்கிறதுக்கு ஒரு ஏற்ற மாதமா இருக்கும். குறிப்பா பார்த்தோம்னாக்கா பதினெட்டாம் தேதிக்கு மேல சூழ்நிலைகள் எல்லாமே தலைகீழாக மாறி நமக்கு ரொம்ப ஃபேவரா வரும். பதினெட்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் நிதானத்தோட செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்ததாக குழந்தை பாக்கியம் மற்றும் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதத்துல எப்படி போக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஐந்தாம் அதிபதி செவ்வாய் பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில நிறைய பேர் செலவுகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே இந்த மாதத்துல மருத்துவ செலவுகளோட குழந்தை பாக்கியத்துல நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அதுலயும் சுக்கிரன் பதினெட்டாம் தேதிக்கு மேல ஆட்சி ஆகிறாரு. லாபாதிபதி பிளஸ் நான்காம் வீட்டு அதிபதி நான்காம் இடத்திலே ஆட்சி ஆகிறாரு. அதுவுமே நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கு. பதினோராம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. பதினோராம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தை தன்னுடைய சப்தம பார்வையால குரு பகவான் பார்க்கிறாரு. எனவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல குழந்தை பாக்கியம் ரீதியா மருத்துவ செலவுகளோட நல்ல ஒரு ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம். நீண்ட நாளா தடை தாமதத்தை சந்திச்சுட்டு வந்த தம்பதிகளுக்கு இந்த மாதத்துல ஒரு நல்ல செய்திகள் நிச்சயமா கிடைக்கும். அதே சமயத்துல பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதத்துல கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதத்துல பிள்ளைகளுடைய சூழ்நிலைகளை கொஞ்சம் பராமரிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வரும். மேலும் பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காக ஒரு சில செலவுகளையும் ஒரு சில முக்கியமான முடிவுகளையும் மாற்றங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். குறிப்பா பொருளாதார ரீதியா பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் தேவைகள் ஏற்படலாம். அதை சரி செய்யறதுக்காக நீங்க ஒரு சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கான ஒரு கட்டாயத்துக்குள்ள தள்ளப்படலாம். எனவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் விழிப்புணர்வு இருக்கணும். ஆனா பெருசா வீக் பண்ணாது. ஏன்னா குரு பார்வையில ஐந்தாம் இடம் இருக்கு. ஐந்தாம் அதிபதி தான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. இந்த மாதம் ஃபுல்லா பன்னிரெண்டாம் இடத்துல தான் இருப்பாரு. ஆகவே ஏதோ விட்டு விட்டு செலவுகள் பிள்ளைகளால ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுமே தவிர அது மேக்சிமம் பார்த்தோம்னாக்கா சுபவிரய செலவுகளா தான் இருக்கும். அதனால அதை நினைச்சு பெருசா உரி பண்ணிக்க வேணாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் உங்களை நீங்க ஸ்டடி பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது பார்த்தோம்னா அந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களை பொறுத்தளவுல ஐந்தாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு அப்படிங்கிறதுனால நீண்ட நாளா தடைப்பட்டு போயிருந்த அந்த பூர்வீக சொத்து விற்றல் சம்பந்தமான விஷயங்கள் இந்த மாதத்துல சிறப்பான முறையில நிறைவேறும். ரொம்ப நாளா உங்களுடைய பூர்வீக சொத்தை விற்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதை இந்த மாதத்துல செயல்படுத்தலாம். அதுல நமக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா குரு பார்வையில ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்த அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. அதே இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமா விற்றல் சம்பந்தமான விஷயங்களை நமக்கு பாசிட்டிவான ரிசல்ட் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். அடுத்தது பார்த்தோம்னா இந்த மாதத்துல இந்த பிள்ளைகளுக்கு சுப விசேஷங்கள் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், பிள்ளைகளுடைய சுப விஷயங்களை நடத்துறது, அதனால ஒரு சில சுப விரய செலவுகள் ஏற்படுறது, இந்த காம்போல ஏதாச்சும் ஒரு சில நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த மாதத்துல ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ அதுவுமே நமக்கு ரொம்ப ஒரு ஃபேவராகவும் மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கு. மேலும் இந்த பிள்ளைகளுடைய சுப விஷயங்கள் நடத்தணும்னு நீங்க முயற்சி பண்ணிட்டீங்கன்னா அதை இந்த மாதத்துல தாராளமா செயல்படுத்தலாம். ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான ஒரு மாதமா இருக்கும். அடுத்ததா மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எப்படி போக போகுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துல ஆல்மோஸ்ட் சூரியனும் புதனும் கன்ஜெக்ஷன்ல தான் டிராவல் பண்றாங்க. நான்காம் தேதியிலிருந்து புதன் பார்த்தோம்னா இரண்டாம் இடத்துல சூரியனோட கன்ஜெக்ஷன் ஆயிடுவாரு. ஆட்சியோடு இருக்கிற சூரியனோட புதன் கன்ஜெக்ஷன் ஆகிறது புதனாதித்ய யோகத்தை வலிமைப்படுத்துது. ஆகவே இந்த புதனாதித்ய யோகத்தினால கல்வி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது மாணவருடைய மனநிலையில நிச்சயமா ஏற்படும். அதுலயும் மாதத்தோட செகண்ட் ஹாஃப் எப்படி போகுதுன்னா கரெக்டா இருபத்தி மூன்றாம் தேதி புதன் வந்து நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு. மூன்றாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி புதன் ஆட்சி ஆயிடுறாரு. மேலும் புதனும் சூரியனும் இணையறாங்க. அதோட இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா குரு பார்வையில இருக்காங்க. மேலும் மூன்றாம் இடத்துல ஆல்ரெடி கேது பகவான் இருக்காரு. எனவே இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல மாணவ மாணவிகள் அபரிவிதமான வளர்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. படிப்பு சார்ந்த வகையில தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். தடை தாமதம்லாம் விலகிடும். ஆகவே இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல ரொம்ப அட்வான்டேஜா இருக்கு. ஏன்னா குரு பார்வையும் மூன்றாம் இடத்துல இருக்கு. அதுவும் இணையிற இடம் வந்து முயற்சி ஸ்தானத்துல. எனவே முயற்சிகள் அதிகமா இருக்கும். அதுக்கான ரிசல்ட்டும் இந்த மாதத்துல ரொம்ப பாசிட்டிவாகவும் ரொம்ப ஃபேவராகவும் இருக்கும். எனவே படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல எந்த ஒரு தடை தாமதமும் இல்ல. ஆல்ரெடி தடை தாமதப்பட்டு இருக்குன்னா அந்த விஷயங்களை இப்ப நீங்க செயல்படுத்த தொடங்கலாம். நீங்க என்ன படிக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை இந்த மாதத்துல செயல்படுத்தலாம். அதுல நிச்சயமா ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் இந்த மாதத்துல எதிர்பார்க்கலாம். அடுத்ததா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை அனலைஸ் பண்ணும்போது இந்த மாதத்துல பனிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது ஒரு மைனஸ். பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது பொதுவாகவே பார்த்தோன்னா ஒரு சில மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுலயும் அஷ்டம சனி பாதிப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்துல குறைஞ்சிருக்கும். அதாவது சனி வக்ரத்துல இருக்காரு அப்படிங்கிறதுனால அஷ்டம சனியுடைய பாதிப்பு குறைஞ்சிருக்கும். அப்படிங்கிறதுனால ஆல்ரெடி இருந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் இந்த மாதத்துல நிச்சயமா கிடைச்சிரும். ஆகவே ஆல்ரெடி ஏதோ உடல் ஆரோக்கிய ரீதியா பாதிக்கப்பட்டிருக்கீங்க, மறைமுகமா ஏதோ ஒரு உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு ஒரு தக்க சொல்யூஷன் அப்படிங்கிறது இந்த மாதத்துல நிச்சயமா கிடைச்சிரும். அதுக்காக மருத்துவ செலவுகளை இந்த மாதத்துல மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓவராலா மருத்துவ செலவு அப்படிங்கிறது நமக்கு ஒரு பாசிட்டிவான சைடை தான் ரிலீஸ் பண்ணுது. ஆல்ரெடி ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுட்டு வந்த ஒரு பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை அப்படிங்கிறது இந்த மாதத்துல நிச்சயமாக கிடைக்கும். அவை உடல் ஆரோக்கிய ரீதியா வலிமை பெறதுக்கான ஒரு மாதம் தான். அட் சேம் டைம் பார்த்தோம்னாக்கா மூன்றாம் இடத்துல சுக்கிரன் நீச்சம் ஆகுறாரு மாதத்தோட ஸ்டார்டிங்ல. அதுலயும் குரு பார்வையில இருக்காரு, அதனால பெருசா மைனஸ் இல்ல. இருந்தாலும் மாதத்தோட ஆரம்பம், அதாவது ஒரு பதினெட்டு நாட்கள் ஏதோ கொஞ்சம் மன உளைச்சலா போற மாதிரியும் ரொம்ப அலைச்சலா போற மாதிரியும் ஏதோ ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை நினைச்சு ரொம்ப பயப்படுற மாதிரி மனநிலை இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே ஒரு பதினெட்டு நாட்கள் மட்டும் உடைய மன ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் கவனம் செலுத்துகிறது நல்லது. மேலும் வெளியிடங்களுக்கு அதிகமாக அலையக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இதை மட்டும் கொஞ்சம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் நீங்க பராமரிச்சுக்கிட்டா இந்த மாதத்துல உடல் ஆரோக்கிய ரீதியா நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா சுக்கிரன் மூன்றாம் இடத்துல நீச்சமாகிறார் அப்படிங்கிறதுனால இந்த கழுத்து தோள்பட்டை சம்பந்தமான இடங்கள்ல ஏதாச்சும் வலிகள் ஏற்படலாம், அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். மேலும் ஒன்பதாம் இடத்துல சனி வக்ரம் அப்படிங்கிறதுனால இந்த தொடை சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். தொடை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாச்சும் வலிகளோ ஏதாச்சும் காயங்களோ ஏற்பட்டு நீங்க வாய்ப்புகள் இருக்கு, அதுல கவனமா இருந்துக்கணும். மேலும் பனிரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம் இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த மாதம் ஃபுல்லாவுமே நீங்க இந்த பாதம் சம்பந்தமான, அதாவது நம்மளுடைய கால் பாதம் இருக்கு இல்லையா, அதுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். கால் பாதத்துல ஏதாச்சும் பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்க வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைனாக்கா கால் பாதத்துல ஏதாச்சும் வலிகள் ஏற்பட்டு நீங்க வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே அதுல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துகிறது நல்லது. மற்றபடி பெருசா எந்த வீக்னஸும் இல்ல. ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு சொல்யூஷன் இந்த மாதத்துல நிச்சயமா கிடைச்சிரும். ஓவரால் அந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தளவுல நமக்கு ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு. மேலும் இன்னொரு பாயிண்ட் என்னன்னாக்கா மாதத்தோட ஸ்டார்டிங்ல சுக்கிரன் நான்காம் அதிபதி நீச்சமா இருப்பார் அப்படிங்கிறதுனால தாய் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அவேர்னஸா இருக்கிறது நல்லது. தாயாருடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். வாக்குவாதம் இல்லாம கொஞ்சம் செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் தந்தை சார்ந்த விஷயங்கள், ஏன்னா ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஆகவே தந்தை சார்ந்த விஷயங்களும் அவர்கள் கூட அந்த பேச்சுவார்த்தைகளையும் கொஞ்சம் கவனமா நிதானமா செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும். மற்றபடி பெருசா இந்த வீக்னஸ் இல்ல. பொறுமையோட நம்மளுடைய செயல்பாடுகள் மேலையும் நம்முடைய சிந்தனைகள் மேலையும் கவனம் செலுத்தி ஒரு முகத்தோட டிராவல் பண்ணும்போது நிச்சயமா நமக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்குது. எனவே இந்த மாதம் எனக்கு எவ்வளவோ பெட்டரா தான் இருக்குன்னு தோணுது. அதனால இந்த மாதத்தை பொறுத்தளவுல இருக்க சின்ன சின்ன மைனஸான பாயிண்ட்ஸை கொஞ்சம் பிளஸ்ஸா மாத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நிச்சயமா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமா அமையும். வாழ்த்துக்கள். மேலும் இதோட இன்னொரு சின்ன விஷயம், அதாவது இது வரைக்கும் நீங்க பார்த்தது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான். மாத கிரகங்கள் எந்தெந்த இடங்கள்ல பொசிஷன் ஆயிருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல நம்முடைய முன்னோர்கள் நமக்கு என்ன போதிச்சிருக்காங்களோ அது சார்ந்த விஷயங்களை எடுத்து உங்களுக்கு நாங்க பிரசன்ட் பண்ணியிருக்கோம். இதுல சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தோம்னாக்கா யாருக்கும் தனிப்பட்ட முறையில சொல்லப்பட்ட ஒரு கருத்து கிடையாது. ஒரு ராசி எடுத்துக்கிறோம்னா அந்த ராசியில கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேருக்கு மேல இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் பொதுவா சொல்லியிருக்கிற ஒரு பலன்கள். இதுல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் உங்களுக்கு பொருந்தி வரலாம், அப்படி இல்லைனாக்கா சுத்தமா பொருந்தாமல் கூட வரலாம். ஏன்னா நம்ம ஒருத்தர் ஒருத்தரும் ஒரு ஒரு சூழ்நிலையில பிறந்திருப்போம். மேலும் ஒரு ஒரு தசா புக்திகள்ல டிராவல் பண்ணிட்டு இருப்போம். ஆகவே நம்மளுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிடிக்ஷன் எதுல நம்ம போய் கிளாரிட்டியா பார்க்கணும்னாக்கா நம்முடைய சுய ஜாதகத்துல தான். நீங்க உங்களுக்கு என்ன தசாபுக்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது, மேலும் கிரகங்கள் உங்களுக்கு எப்படி உங்களுடைய சுய ஜாதகத்துல அமர்ந்திருக்கு, அதை எல்லாத்தையும் பார்த்த பிறகுதான் இந்த கோச்சார பலன்களை உங்களுடைய சுய ஜாதகத்தோட பொருத்தி அதன் பிறகுதான் நம்ம ஒரு கிளாரிட்டியா உங்களுக்குன்னு ஒரு பர்சனலான ஒரு ப்ரிடிக்ஷனுக்கு வர முடியும். ஆகவே இந்த பலன்களை சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை அப்படியே நீங்க எடுத்துக்கிட்டு ரொம்ப குழப்பத்துக்கெல்லாம் ஆளாக வேண்டாம். ஜஸ்ட் இது வந்துட்டு ஒரு அவேர்னஸ்க்காக கொடுக்குற பலன்கள் தான். மந்த்லி பிளானட்லாம் இப்படி இருக்கு, இப்படி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு ப்ரிடிக்ஷன்ஸ் மட்டும்தான். இதுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்ல நெகட்டிவா இருக்கிறதுல எல்லாம் கொஞ்சம் நிதானத்தோட கவனத்தோட இருந்துக்கோங்க. அதுக்கான சிம்டம்ஸ் உங்களுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஆகவே இதுல சொல்லியிருக்கிற பாயிண்ட்ஸ்ல ஏதாச்சும் உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரியுற மாதிரி இருந்தா அதுல கவனமா இருந்துக்கோங்க. ஸோ அந்த அவேர்னஸ்க்காக மட்டும்தான் நம்ம கொடுக்குறது. ஏன்னா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடக்க போகுதுன்னா அதுக்கான சிம்டம்ஸ் நமக்கு வந்துட்டு ஒரு பதினைந்து நாளுக்கு முன்னாடியோ அப்படி இல்லைனாக்கா ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியோ நமக்கு தெரிஞ்சிடும். ஆகவே அப்படி ஏதாச்சும் நான் உங்களுக்கு இதுல சொல்லியிருக்கிற மாதிரி ஏதாச்சும் சிம்டம்ஸ் தென்படுதுனாக்கா அதுல விழிப்புணர்வோட செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்கிறது. எனவே இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட மனிதருக்கு ஒரு நூறு சதவீதமான பலன்கள் கிடையாது. ஆகவே அந்த புரிதலோடு இந்த கோச்சார பலன்களை பாருங்க. ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பாருங்க. இப்படிதான் இருக்கும் அப்படின்லாம் நினைச்சுலாம் பார்க்காதீங்க. ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பார்த்துக்கோங்க. இதுல ஏதாச்சும் சில சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரியுதுன்னா அதுல கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டு அதுல உங்களை நீங்க தக்க வச்சுக்கோங்க, உங்களுடைய பாதுகாப்பை தக்க வச்சுக்கோங்க. மேலும் நீங்க நூறு சதவீத பலன்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு என்ன அக்யூரேட்டா நடக்கும் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய உங்களுடைய பர்சனல் சார்ட்டை எடுத்துட்டு போய் உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கிட்ட கொடுத்து, உங்களை விருப்பமான ஜோதிடர்கிட்ட கொடுத்து தெளிவான ஒரு கன்சல்டேஷன் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவுக்கு வாங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த மந்த்லி ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப குழப்பிக்கிறாங்க. மேலும் இன்னும் ஒரு சிலர் பார்த்தோம்னாக்கா புரிதல் இல்லாம ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆகவேதான் அந்த ஒரு கிளாரிட்டிக்காக உங்களுக்கு நான் சொன்னேன். அடுத்ததா பார்த்தோம்னா நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி நட்சத்திர பலன்கள், ராசி லக்ன பலன்கள், மேலும் பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீடெயிலா எக்ஸ்பிளனேஷனோட ரிலீஸ் பண்ணியிருக்கோம். உங்களுடைய வாழ்க்கை பற்றிய புரிதல் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா அந்த வீடியோஸை நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். அந்த வீடியோக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஒரு டைம் இருக்கும்போது அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த ராசி, லக்னம், மேலும் நட்சத்திரம் இந்த மூன்றுக்குமான பலன்களை தெளிவா பார்த்துக்கோங்க. அதுல நிச்சயமா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியான ஒரு மைண்ட் செட் உங்களை பற்றியும் உங்க வாழ்க்கை பற்றியும் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு புரிதல் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். டைம் இருக்கும்போது மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் நம்முடைய சேனல் இதுக்கு முன்னாடி சனி வக்ர பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோலாம் நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு. ஸோ அந்த வீடியோஸை நீங்க மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. மேலும் நீங்க இந்த கோச்சார பலன்கள்லாம் தொடர்ச்சியா பாக்குறீங்கன்னா ஒரு மூணுல இருந்து நான்கு மாதம் ஏதாச்சும் ஒரு சேனலை மட்டும் நீங்க தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த மாதம் ஒரு சேனல், அடுத்த மாதம் ஒரு சேனல், இப்படிலாம் போனீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் தான் மிஞ்சுமே தவிர உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது கிடைக்காது. எனவே ஏதாச்சும் ஒரு சேனலை சூஸ் பண்ணிக்கோங்க. எப்போதுமே அந்த சேனலை மட்டும் தொடர்ச்சியா பாருங்க. ஏன்னா ஒருத்த ஒருத்தவங்களுடைய ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது ஒரு ஒரு மாதிரி அவங்கவுங்க அனுபவத்துக்கு ஏற்றது போல ஏற்றமும் இறக்கமும் நிறைந்ததா இருக்கும். ஆகவே நாலஞ்சு சேனலை பார்த்து உங்களை நீங்க குழப்பிக்கிறதுக்கு யாராச்சும் ஒரு சேனலை சூஸ் பண்ணி அந்த சேனல்ல நீங்க டோட்டலா டிராவல் பண்றது நல்ல பலன்களை கொடுக்கும்னு எனக்கு தோணுது பர்சனலா. ஏன்னா இப்போ வந்துட்டு நிறைய சேனல்ஸ் வந்துட்டு ஜோதிடம் சார்ந்த வகையில நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்கறதுக்கு, நிறைய சேனல்ஸ் வந்துடுச்சு. ஸோ இந்த கன்ஃபியூசனான அந்த ஒரு சொசைட்டில நீங்க தெளிவா இருந்துக்கணும். உங்களுக்கு யாரு கரெக்டா இருப்பாங்க, நீங்க யாருடைய பலனை பார்த்தா தெளிவடைவீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதனால எல்லா வீடியோவும் பார்க்காம எல்லா சேனலையும் பார்க்காம ஏதாச்சும் ஒரு சேனலை ஒரு மூணுல இருந்து நான்கு மாதங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு அதுலயும் ஒரு தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது பிறக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy.